கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த நாளிலும் விசுவாசம் என்று சொல்லும்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ஒரு கடுகு விதை அளவு விசுவாசம், சிறிதளவு விசுவாசம் உங்கள் இருதயத்தில் இருந்தால் ஒரு காரியமாக இருக்கலாம், ஒரு மலையை போன்ற பிரச்சனையாக இருக்கலாம், மலையை போன்ற சூழ்நிலையாக இருக்கலாம், அதை பார்த்து இந்த இடத்தை விட்டு நீ அந்த சைடு போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொல்லுகிறார். இங்கிருந்து நீ அகன்று போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொல்கிறார். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் நமக்கு விசுவாசம் இருந்தால் நம் காரியங்கள் ஆகும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அப்ப இந்த விசுவாசம் என்று சொல்லும்போது நம்பிக்கையை காட்டிலும் ஒரு டிஃப்ரெண்டான காரியமா இருக்குது. நம்பிக்கை என்று சொல்லும்போது பார்க்குறவங்க மேலே நம்ம வைக்கிறதான ஒரு நம்பிக்கை தான் நம்ம நம்பிக்கை என்று சொல்லுகிறோம். ஆனால் விசுவாசம் என்று சொல்லும்போது அதை காட்டிலும் வித்தியாசமானதாக இருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. விசுவாசம் என்று சொல்லும்போது நம்ம கண்ணால பார்க்காத காரியங்கள், தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறதான காரியங்கள், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது அது நடக்காது, முடியாது, தேவனுடைய வார்த்தை எப்படி ஆகும், அவர் எப்படி சொல்லுகிறாரு, எப்படி ஆகும் என்று சொல்லத்தக்கதான காரியங்களை நம்ம அவருடைய வார்த்தை மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த முடியாத காரியம் வாய்க்கும். அந்த இடத்துல நம்ம பயன்படுத்த வேண்டியது நம்முடைய விசுவாசம். விசுவாசிகளோட வாழ்க்கையில மெயின் இம்பார்ட்டண்டான காரியம் பார்க்காத காரியத்தை அவருடைய வார்த்தையை வைத்து நம்ம நம்புறதான காரியம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான காரியம். அதுதான் விசுவாசம் என்று சொல்லி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த விசுவாசம் நமக்கு எப்படி பெருக வேண்டும், வளர வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த விசுவாசம் பெருக வேண்டும், வளர வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த விசுவாசத்தை வளர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைகளை அதிக அதிகமாக நாம் கேட்கும் போது, அது மேல நம்பிக்கை வைக்கும் போது இந்த விசுவாசம் நமக்கு பெருகுகிறதாக இருக்கிறது. ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், எதை நாம் கேட்கிறோமோ தேவனுடைய வார்த்தையை அதிக அதிகமாக கேட்கும் போது, தேவனுடைய வசனத்தை அதிக அதிகமாக கேட்கும் போது, பாடல் மூலியமாகவோ ஜெபத்தின் மூலியமாகவோ ஒரு மெசேஜை கேட்பதன் மூலியமாகவோ எப்படியோ நம்ம அவருடைய வார்த்தை